தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா மேலவழுத்தூர் நூரியா தெருவில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். மழை பெய்து பத்து நாட்களாகியும் அந்த பகுதியில் மழை நீர் வடியாமல் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து காணப்படுகிறது. தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
பாபநாசம் தாலுக்கா வழுத்தூர் கிராமம். எங்க தெரு பேர் நூரியா தெரு. ரொம்ப மோசமா இருக்கு. எப்போ கொஞ்சம் மழை பெஞ்சாலும் இப்படி தண்ணி நிக்குது. கொசு தொல்லை, இப்ப வந்து விஷ ஜந்துக்கள் எல்லாம் வருது. பிள்ளைங்க காலேஜ் ஸ்கூல் போக ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெரிய பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க எல்லாம் அனுப்ப முடியல. இந்த தண்ணியில கால் பட்டாக்கா இன்ஃபெக்ஷன் வந்துருது, அரிப்பு வந்துருது, பிள்ளைங்களுக்கு ஜுரம் வந்துருது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் த- மழை பெஞ்சா கூட தண்ணி நிக்குது. கொஞ்சம் அவசியம் எங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் வழுத்தூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த இங்கே பத்து நாளாக த மழை பெஞ்சு யாரும் எந்த அதிகாரியும் வந்து கண்டுக்கல, பார்க்கல. தண்ணி இப்போ ஒரு வியாதிக்காரங்க உள்ளே இருக்காங்க, ஹேண்டிகிராஃப்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கூட மருந்து மாத்திரை கொண்டு போகிறதுக்கு முடியாது, ஆட்டோ வரமாட்டேங்கிறாங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு போகிறதுக்கு வ வழி இல்லை. ஆட்டோவும் உள்ளே வந்தாலும் வரமாட்டேன், எவ்வளோ காசு கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறாங்க. இந்த பச்சை பச்சை நல்லா புழு வருது, மண்ணு புழு எக்கச்சக்கமாக வந்து காலெல்லாம் கடிச்சு அரிக்குது அவங்கவுங்களுக்கு. அதே சமயத்தில் வீட்டில் இருந்தாலும் அந்த ஸ்மெல் உள்ளே வருது, சாப்பாடு கூட சாப்பிடக்கூடிய வாமிட்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து பெரிய அதிகாரிகள் சொல்லி நீங்கள் வந்து அதை நிவர்த்தி பண்ணி இந்த தண்ணி வடிகாலை எப்படியாச்சும் ஒரு நிவர்த்தி பண்ணுங்க.